தேவைகள் இல்லாத மனிதர்களே இந்த பூமியில் இல்லை. தேவைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்திலே இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய உடம்பை மறைத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு விதமான சட்டைகள் தேவைப்படுகிறது. அதேபோல் விலங்குகளுக்கும் தேவைகள் இருக்கிறது, மரம் செடி கொடிகளுக்கும் தேவை இருக்கிறது, புழு பூச்சிகளுக்கும் தேவை இருக்கிறது. அனைத்துக்குமே தேவை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த உடம்பு நடமாட வேண்டும் என்று சொன்னால் உயிர் தேவையாக இருக்கிறது. உயிர் தன் ஆற்றலை கொண்டு ஏதேனும் ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று சொன்னால் உடம்பு தேவையாக இருக்கிறது. ஆக தேவை என்பது எல்லா காலகட்டத்திலும் எல்லோருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் அத்தியாவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஒருவருக்கு தேவையே இல்லை, எதுவுமே தேவையில்லை என்று சொன்னால் அவன் மனிதனாகவோ விலங்காகவோ புழு பூச்சாகவோ இன்ன பிற உயிரினங்களாகவோ இருக்கவே முடியாது. ஆக தேவை என்பது மிக இன்றியமையாத ஒன்று. அதே சமயத்தில் யார் ஒருவருக்கு தேவைகள் மிக அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் துயரங்களிலும் தொல்லைகளிலும் சிக்கிக்கொண்டு அவதியுறுவதையும் நாம் பார்க்கிறோம். ஒருவன் தேவையே, எந்த தேவையும் இல்லை, நான் அமைதியாக இருந்து விடுகிறேன் என்று சொல்வதும் தவறு. எல்லாமே எனக்கு தேவை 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 என்று அலைவதும் தவறு. எது தேவையோ அதை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு, எது இந்த உயிர் நிலைத்திருக்க, இந்த உடம்பு சுகமாக இருக்க, அன்றாட தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டு செல்ல எது அத்தியாவசிய தேவையோ அந்த தேவைகளுக்குள் மட்டும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அந்த தேவைகளுக்கு மட்டுமே தன்னை தன் உழைப்பை செலுத்தி கொண்டு ஒருவன் இருப்பானே என்று இருப்பான் என்று சொன்னால் நிச்சயமாக பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. குறிப்பாக நோய்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை. இன்னும் சொல்ல போனால் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் அவன் வாழ்க்கையில கிரகித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பிறரின் ஏச்சிக்கு அவன் ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. தன் உடம்பை வருத்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது.
ஏனென்றால் அளவறிந்து உண்கின்ற போது இந்த உடம்பு எப்படி சுகமாக இருக்கிறதோ, அளவறிந்து ஒருவன் ஒரு காரியத்தை செய்கின்ற போது எப்படி உடம்பினுடைய அங்கங்கள் உறுப்புகள் பாதி பாதிக்க பாதிக்கப்படாமல் இருக்கிறமோ, அதை போல அவனுடைய தேவைகளும் மொத்த தேவைகளும் அளவுடன் இருக்கின்ற போது பிரச்சனைகள் என்பது ஒருவனுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. எனவே ஒவ்வொருவரும் தன்னுடைய தேவைகள் என்ன, அதுவும் அத்தியாவசிய தேவைகள் என்ன, அதை எந்த வகையில் பெற்றுக்கொள்ளலாம், யாருக்கும் துயரம் தராத வகையில் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம், அந்த தேவை இதுவே எனக்கு போதும், இதிலே நான் முழு மனதோடு நிறைவோடு இருக்கிறேன் என்கின்ற அந்த மன சந்தோஷம் இருக்கிறது அல்லவா, அந்த சந்தோஷம் ஒன்றுதான் ஒருவனுடைய ஆயுளை நீட்டிக்கும். அந்த சந்தோஷம் ஒன்றுதான் ஒருவனுடைய உடம்பிலே நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்ளும். அந்த சந்தோஷம் ஒன்றுதான் தன்னை சுற்றி ஒரு நேர்மறையான எண்ணங்களை விதைத்து கொண்டே செல்லும். நம்மை பார்த்து யார் ஒருவர் அந்த நேர்மறையான எண்ணங்களோடு தேவைகளை அளவுக்கு அதிகமாக எண்ணாமல் சுருக்கி கொண்டு அத்தியாவசிய தேவைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நல்ல அலைகள் சூழ்ந்திருக்கும். அவர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல விஷயங்களே அவருக்கு நடந்து கொண்டிருக்கும். எனவே தேவையறிந்து செயலாற்றுவோம். இந்த உடலின் தேவை, இந்த மனத்தின் தேவை, நாம் இயங்குவதற்கான தேவைகள், இருப்பிடத்திற்கான தேவை, இவ்வாறு தம்மை சுருக்கி கொண்டு தேவையின் அளவை சுருக்குவோம், வாழ்க்கையின் நாட்களை நீட்டிப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.